மலர் மாலை அணிவித்தல் நிகழ்வில் பங்கேற்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா மற்றும்
விடுதலை கூட்டணி தொடங்கிய பொழுது
மாவை அண்ணனை பற்றி பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது.
நன்றி.
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது.
தொடர்ந்து தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மறைந்த maavai சோவண்ணா சேனாதிராசா ஐயா அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்தல் நிகழ்வு நடைபெறும். மலர் மாலை அணிவித்தல் நிகழ்வில் பங்கேற்குமாறு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா மற்றும் தந்தை செல்வா நற்பணி மன்ற செயலாளர் கணபதி பிள்ளை தலையரத்தினம் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். வந்திருக்கின்ற பிரமுகர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் வருகை தந்து மாவை ஐயா அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயாவினுடைய திருவுருவப் படத்திற்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர் ஆவண்ணா சர்வேஸ்வரன் ஐயா அவர்களையும் மாலை அணிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சபாரத்தினம் கோதாசன் அவர்களையும் மாலை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். நமது தந்தை செல்வா அவர்களுடைய பேரன் வட்டுக்கோட்டை தொகுதியினுடைய செயலாளர் அவர்களையும் மாலை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். போராளிகள் கட்சி சார்பாக வருகை தந்து ஐயாவினுடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாவட்டபுரத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற நாகேந்திரம் ஐயா அவர்களையும் மாலை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து வலிவடக்கு தொகுதியினுடைய செயலாளர் ராசேந்திரம் ஐயா அவர்களையும் மலர் மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு அழைக்கின்றோம். தொடர்ந்து முன்னாள் வலிகாமம் மேற்கு பிரதேச சபை தவிசாளரும் நாகரஞ்சினி அம்மா அவர்களையும் மலர் மாலை அணிவித்து கொள்ளுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
தொடர்ந்து அரசியல் பிரமுகர் முகுந்தன் அவர்களையும் மலர் மாலை அணிவிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். தொடர்ந்து மகளிர் அணி சார்பாக ஒருவரை வந்து மலர் மாலை அணிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வந்திருக்கின்ற மகளிர்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்துவார். வருகை தந்திருக்கின்ற மகளிர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறும் நமது தமிழரசு கட்சியின் தலைவர் அமரர் maavai senathiraja ஐயா அவருடைய திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தந்தை செல்வா நற்பணி மன்றமும் வட்டுக்கோட்டை வாழ் மக்களும் இணைந்து நடாத்துகின்ற இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அமர் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு வட்டுக்கோட்டை வாழ் மக்கள் தற்பொழுது மலர் தூவி அவருடைய திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயாவுடைய உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து எமது நாட்டிலே எமக்காக உயிர் நீத்த
எதுவுமே நிறுத்தப்படவில்லை, அனைத்தும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் பேசலாம், வெளியில் போராட்டங்கள் நடத்தலாம், எல்லாம் நடந்தாலும் கூட இந்த அரசாங்கம் தாங்கள் நினைத்த அனைத்து விடயங்களையும் ஒரு சிங்கள பௌத்த மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான அனைத்து விடயங்களையும் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு யுத்த காலத்தில் மிக உலகத்திலேயே மிக பெருமளவிலான படையணிகளை வைத்து கடற்படை, விமானப்படை, காலாட்படை என பல படையணிகளை வைத்திருந்த ஒரு பெரும் விடுதலை இயக்கமாக தமிழ் மக்களுக்கான பெரும் விடுதலை போராட்டத்தை நடத்தி இப்பொழுது நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால், பாராளுமன்றத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசனங்களூடாக இலங்கை அரசாங்கத்துடன் பேச முடியுமா? அந்த பெரிய படையணிகளையே அந்த இருக்கும் பொழுதே அரசாங்கம்
வரவும் கூடும் என்று நான் நினைக்கின்றேன்.
அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்றும் சொல்லலாம். எனவே இந்த ஏமாற்றம் என்ற விஷயத்தில் பல விடயங்கள் இருக்கின்றது, சொல்லி முடியாது. கருத்து மட்டும். நான் ஒரு நாள் இருக்கின்றேன், அமுதன் மாவையனை கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு வருகின்றார். என்ன விசேஷமாக இருக்கும், என்ன விடயமாக இருக்கும் என்று யோசித்தேன். அவர் என்னுடைய பங்களிப்புக்கு நன்றி சொல்லத்தான் வந்தார். எனக்கு தெரியாது. நான் கேட்டேன், நீங்களே வந்திருந்தீங்க, நான் வார பேரை சொல்லியிருக்கலாமே என்று கேட்டேன். அங்கே என்ன கதைக்கப்பட்டதோ என்ன நடந்ததோ தெரியவில்லை. வந்தார். பல விடயங்கள் மீண்டும் சில நாங்கள் சமய
பேசினார்கள். உண்மையில் 2013ஆம் ஆண்டு முதலமைச்சராக வந்திருக்க வேண்டியவர் இவர்தான். அன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த அத்தனை கட்சி தலைவர்களும் இறுதி நாள் வரை நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லிக் கொண்டிருக்கிற போது அவருக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் அதுக்கு மேற்பட்டவருக்கு கட்டுப்பட்டவராகத்தான் அந்த இடத்திலிருந்து விடுபட்டு சென்றார். உண்மையிலே அவர் வந்திருந்தால் பல தமிழ் தேசிய பற்றுறுதியான அரசியல் மாற்றங்கள் வந்திருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
என்னிடம் தாருங்கள். நான் என்னுடைய கட்சியினுடைய அரசியல் குழு தலைவனாக இருக்கின்றேன். என்னுடைய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் உட்பட்ட அந்த குழுவினரிடம் உங்களுடைய அந்த கையொப்ப வகையை அழைத்து இலங்கை ஜனாதிபதியுடன் நாங்கள் கதைத்தோம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய விடுதலை வேண்டும். நாங்கள் நம்பி இருந்தோம் அவருக்கு காலில் வலிதான் இருந்தது என்று. ஆனால் அவருக்கு கட்சியால் அவருடைய உடலில் மனவலியும் சொல்லாலும் அடித்தார்கள், பொல்லாலும் அடித்தார்கள். அவர்களுக்கு பொல்லால் அடித்து அவர் இறக்கவில்லை, சொல்லால் அடித்து அவர்களை இறக்க வைத்து விட்டார்கள். அதுதான் எங்களுக்கு கவலை. அவர் இறக்கின்ற இறுதிக்கணம் வரை வைத்தியசாலையில் அவரோடு நாங்கள் நின்றோம். மாவையா தன்னுடைய உயிரை காப்பாற்ற என்று நான் நம்பி நின்றோம். நானும் அவர்களும் இறுதியாக மருத்துவமனையில் நின்று வீடு வந்து நான் என்னுடைய வீட்டுக்கு செல்லும் போது திருப்பி தொலைபேசி அழைப்பு வருகிறது. மாவையா இந்த மண்ணை விட்டு இறந்து விட்டார்கள். நாங்கள் நம்பி இருந்தோம் அவர் படுக்கையில் இருந்தாலும் தேசத்திற்காக உறுதி வரை இருப்பார் என்று நம்பி இருந்தோம். ஆனால் அந்த சொல்லால் அடித்த வேதனைகள் அவரை உயிரை பறித்து விட்டது. இன்று கூட ஒரு சம்பவம், இந்த வட்டுக்கோட்டை மண்ணிலே இந்த நிகழ்வை நடத்துவதற்கு ஒரு சிலருக்கு விருப்பமில்லை. ஆனால்
ஆனபடியால் இந்த விடயங்கள் அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். ஆனால் அதை தாண்டி இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்களுடைய பொது பிரச்சனைகளிலாவது இந்த நெருக்கடிகளை எப்படி கையாள்வது என்பதிலாவது எங்களுக்குள்ளே ஒரு பொது உடன்பாட்டுக்கு வந்து அந்த விடயங்களை கையாளுகிற ஒரு நிலைமையாவது ஏற்படுகிற ஒரு நிலைமை, ஒரு சுமூகமான நிலைமை ஏற்படுத்துவதற்கான முயற்சியாவது நாங்கள் உளப்பூர்வமாக இங்கே பேசுகிற பொழுது சொன்னார்கள், மேடைகளிலே என்னமும் பேசலாம், கொடுக்கப்படுகிற அறிக்கைக்கு பதில் அறிக்கை யாரும் கொடுக்கலாம், யாரும் எதிர்வினைகளாக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் தாண்டி உண்மையான அந்த ஒரு அக்கறையோடு இந்த விடயங்களை இன்றைக்கு கையாள வேண்டிய பாரிய பொறுப்பு இன்றைக்கு தமிழரசு கட்சிக்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் தமிழ் மக்கள் மத்தியில் மிக அதிகமான ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தரப்பாக தான் இருக்கிறது. அதுதான் இருக்கும். ஏனென்றால் நாங்கள் உட்பட இன்றைக்கு தமிழரசு கட்சிக்கு எதிராக அல்லது வெளியிலே நின்று அரசியல் செய்திருக்கக்கூடிய தரப்புகள் உட்பட தமிழரசு கட்சி சின்னத்துக்காக மிக மிக நீண்ட காலமாக வாக்கு கேட்டவர்கள் தான். ஒரு குறுகிய கால
அவர்கள் ஒரு மாபெரும் சரித்திரம். அவருடைய வரலாறு நாங்கள் யாரும் சொல்லி சொல்லித்தான் மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதல்ல. ஆனால் அவர் நடக்காத, அவர் தெரியாத, அவர் ஏறாத மண்டபங்கள் இல்லை என்று நாங்கள் சொல்லலாம். இதே மண்டபத்தில் கூட அவருடைய வருகையும் பிரசன்னமும் இருந்திருக்கிறது. அவர் இந்த மண்டபத்திலே நீண்ட நேரம் உரையாற்றிய நாட்கள் உண்டு. அவருடைய அந்த உன்னதமான ஒழுக்கம் நிறைந்த அறம் சார்ந்த அரசியல் வாழ்வுதான் இன்று எங்களில் பலர் பேரை அவரின்பால் சிந்திக்க வைக்கிறது. அவரிடம் இருக்கின்ற ஆறுதல், என்ன கோபத்தோடு போனாலும் அவர் கணனிகளை புலம்பெயர் நாட்டில் இருக்கின்ற ஒரு தமிழர் வழங்கியிருந்தார். முதன் முதல் அந்த பாடசாலை வரலாற்றில் கணனிகளை பிள்ளைகள் பார்க்கிறார்கள். கணனி ஆரம்ப விழா அண்ணன் maavai senathiraja வந்து அந்த கணனிகளை ஆரம்பித்து வைத்து அவர் பேசிய பேச்சு உரையை இந்த 2004ஆம் ஆண்டிலே நான் சிந்தித்து பார்க்கிறேன். அதற்கு பிற்பாடு அவருக்கும் எங்களுக்குமான உறவுகள் ஒரு நீண்ட நாட்களாக இருந்தது. இறுதி யுத்தம் நடக்கிற பொழுது கூட நான் செஞ்சிலுவை சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிற பொழுது நான் அவரோடு இந்த சேட்டலைட் டெலிஃபோன் மூலம் 2 தடவைகள் பேசியிருக்கிறேன். இங்காலே நடந்த விடயங்களை இறுதி ஒரு முறை நான் புளியம்பொக்கணை சந்தியிலே இருந்த எங்களுடைய தற்காலிக அலுவலகத்திலிருந்து பேசியிருக்கிறேன். ஒரு முறை தர்மபுரம் தாண்டுகிற பொழுது அவரோடு பேசியிருக்கிறேன். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தின் உதவியோடு சில விடயங்களை அங்கே யுத்தத்தின் இறுதி நாட்களில் நடந்த விடயங்களை அவருக்கு சொல்லுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது தொடர்பாக அவர் உரியவர்களிடம், உரிய தரப்புகளிடம் அந்த நேரம் அதனை கொண்டும் சென்றார். அதற்கு பிற்பாடு நீண்ட நாட்கள் நாங்கள் இடம்பெயர்ந்த முகாம்களில் இருந்த பொழுது கூட அண்ணன் maavai senathiraja அவர்கள் அடிக்கடி தொடர்பு கொண்டு கிளிநொச்சியினுடைய நிலைமைகளை அடிக்கடி கேட்பார். முல்லைத்தீவிலே அப்பொழுது அரசாங்க அதிபராக இருந்தவர் இன்றைய ஆளுநர் வேதநாயகம் ஐயா அவர்கள். அவர் கூட அப்பொழுது சிறைப்பிடிக்கப்பட்டிருந்தார். அந்த காலகட்டத்திலும் அவர் கூட பல தகவல்களை பெற்றிருந்தவர் அண்ணன் maavai senathiraja.
எந்த நேரமும் அவருடைய மனசிலே இனம் பிறகு 2004ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழீழ விடுதலை இயக்கம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சின்னத்திலே இந்த 4 கட்சிகளும் அந்த தேர்தலிலே போட்டியிட்டிருந்தார். இதனை நெறிப்படுத்தியவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள். 2015ஆம் ஆண்டு நாயன்மார்கட்டு சந்தியிலே நான் நினைக்கிறேன், நாயன்மார்கட்டில் இணுவில் இந்த சந்தை மருதனாமடம் சந்தையிலே 2015ஆம் ஆண்டுக்கான மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டம் பாராளுமன்ற தேர்தலுக்காக பிரகாஷ் தலைமையில் ஒழுங்கு செய்யப்பட்டது. அந்த கூட்டத்திலே அப்பொழுது கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த துரைராஜசிங்கம் அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது சொன்னார், தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கிய தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அவர்களுடைய செயல்பாட்டுக்கும் நாங்கள் முதலில் வைத்து நானும் போய்த்தான் மாவட்டபுரம் இல்லத்தில் வைத்துத்தான் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை அவரே வெளியிட்டிருந்தார். 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஒரு தலைவராக அவர்தான் அதை தயாரித்தும் இருந்தார். அவரே அதை அவருடைய வீட்டிலே வைத்து வெளியிட்டும் இருந்தார். அவ்வாறான நெருக்கடிகளுக்குள்ளெல்லாம் முகம் கொடுத்து வாழ்ந்த ஒருவர். மாகாண சபை தேர்தல் வந்த பொழுது நாங்கள் பல தடவை அவரோடு பேசுகிற பொழுதெல்லாம் சொன்னார், தம்பி எங்களுடைய இனம் முக்கியம், ஒற்றுமை முக்கியம், நாங்கள் இனத்துக்காக பாடுபட வேண்டும், அதுக்காக நாங்கள் எந்த விட்டுக் கொடுப்பும் செய்ய வேண்டும். அந்த அடிப்படைகளை மிக தெளிவாக கொண்டிருந்த ஒருவர். அவர் இறுதி காலகட்டங்களில் கூட அதிகமாக என் மீது நேசம் வைத்திருந்தார். நான் அவரோடு நெருங்கி பழகிய காரணமோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் அவருடைய இழப்பு என்னை பொறுத்தவரை, எங்களுடைய தமிழ் மக்களை பொறுத்தவரை, கிளிநொச்சி மண்ணை பொறுத்தவரை அது ஒரு மிக பாரிய இழப்பு தான். அவர் அம்பாறைக்கு சென்று அவரோடு சென்றிருக்கிறேன். 2011ஆம் ஆண்டு நடந்த ஊராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல், கிழக்கு மாகாண சபை தேர்தலுக்கு நான் அம்பாறை மாவட்டத்திலே கிட்டத்தட்ட 12 நாட்கள் அவரோடு நான் செய்வதெல்லாம் எனக்குத்தான் என்பது விதி. அது ஒரு உலக நியதியும் விதியும் கூட. ஆகவே நாங்கள் எதை செய்கிறோமோ அதுதான் எங்களுக்கு கிடைக்கும். நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும், கெட்டது செய்தால் கெட்டதுதான் கிடைக்கும், செய்வதுதான் கிடைக்கும். ஆகவே என்னுடைய அனுமானப்படி அவருடைய வாழ்க்கை பேசப்படுகிறது என்றால் சிலருடைய வாழ்க்கை பேசப்படுவதே இல்லை. அந்த மாவையண்ணையை பேசுவதற்கு, மாவையண்ணையை பற்றி கதைப்பதற்கு இருக்கிறார்கள் என்றால் சிலரை பற்றி யாரும் பேசுவதற்கே இல்லை என்பதை வரலாறு சொல்லி நிற்கிறது. அவை வரலாற்றினுடைய முக்கியமான ஒரு தளத்தில் நிற்கிற அந்த மனிதனை, அந்த மாபெரும் பெருமனிதனை நினைவிலே கொள்ளுகின்ற இந்த நாள் ஒழுங்கு செய்த ஒழுங்கமைப்பாளர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி நான் நினைக்கிறேன், இது ஒரு முதலாவது வணக்க நிகழ்வு. இது இன்னும் பல இடங்களில் தொடர வேண்டும், பல பேர் இந்த இடங்களிலே செய்ய வேண்டும். தடைகள் இருக்கும், சிலருக்கு பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும். இந்த நிகழ்வுகளிலேயே சிலர் வந்து அன்னை பெரிய ஆளாக்கியல்ல, இன்ன சின்ன ஆளாக்கியாச்சு, இதெல்லாத்தையும் தாண்டி இது ஒரு ஆத்மாவுக்காக செய்கிற வணக்க நிகழ்வு. இதில் பெரியவர் சின்னவர் என்பதல்ல, நாங்கள் வணக்கம் செய்வது மட்டும்தான் தங்கி இருக்கிறது. ஆகவே வரலாற்றை சரியாக புரிந்து அந்த வணக்கத்தை கொண்டு செல்வதற்கு அண்ணன் மாவை சேனாதிராஜாவுடைய ஆத்மா எங்களோடு இருந்து அந்த தேசிய விடுதலைக்கான பாதையை சரியாக காட்டுகின்ற.
நினைவு சின்னம் வழங்கி வைக்கின்றோம். அந்த நினைவு சின்னத்தினை கலையமுதன் அவர்களுடைய கைகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்களோடு இணைந்து கனக சபாபதி ஐயாவும் வழங்கி வைக்குமாறு. நன்றி. நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கிறது. குடும்பத்துக்கான நினைவு சின்னமாக தொடர்ந்து.